ஹலோ மக்களே, good morning, welcome back my channel. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சரிங்களா? யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நமக்கு இன்றைக்கி ரொட்டீன் எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். இன்றைக்கி வந்து பொங்கல். நேற்று போகி முடிஞ்சு இன்றைக்கி பொங்கல், தைப்பொங்கல் ஆரம்பிச்சிருக்கு. தமிழர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். ஆனால் நமக்கு தான் இங்கே பொங்க மாட்டேங்குது. நமக்கு எல்லா நாளும் ஒரே நாள் தான். இங்கே ஊர்லலாம் இன்றைக்கி இந்நேரம் கரும்பை தின்னுப்புட்டு பொங்கலை சாப்பிட்டுப்புட்டு அப்படியே பரண்டு உருண்டு ஜாலியாக இருப்பாங்க எல்லாம். நம்ம வெளிநாட்டுக்கு வந்து இங்கே பாருங்கள், விடிஞ்சு விடியாமல் இந்நேரம் என்ன ஊரில் விடிஞ்சு விடியாமல் இருக்கும்போது பொங்கல் கொண்டாடிட்டு இருப்பாங்க ஊரில். ஜாலியாக இருக்கும். நம்ம வெளிநாட்டில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படி இருக்கிறோம். உனக்கு சொல்லுவாங்க ஊரில், உனக்கு என்னப்பா வெளிநாட்டில் இருக்க ஜாலியாக இருக்க அப்படின்னு. என்ன நம்ம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். இந்த இன்னைக்கு காலைல டிகிரி எத்தனை தெரியுங்களா? 4 டிகிரி, 4 செல்சியஸ் குளிர், விரைக்குது குளிர் அப்படி இருக்குது. ஸ்கூல் டயத்துக்கு பாருங்கள், வருதுங்களா வெளியே? மணி 6:30 மணி ஆகுது. இப்படி இருக்குது நம்ம பொழப்பு. சரி வாங்க, நம்ம காலையிலேயே புலம்புனோம்னா இன்றைக்கி பொழப்பு நல்லா இருக்காது. பொங்கல் நாள் வேறு, அதனால் புலம்ப வேணாம். இன்றைய நாள் இனிய நாளாக நான் அமையறதுக்கு அந்த ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கலாம். நம்ம வண்டியை வார்ம் அப் பண்ணிடுவோம் எப்பயும் போல தான். பிஸ்மில்லா. நம்ம வண்டியை வார்ம் அப் பண்ணி விடுவோம். சரி மக்களே, நம்ம அடுத்த விலாகில் என்னன்றதை பார்ப்போம். சாரி, அடுத்த விலாகுங்கிறதோட அடுத்த கண்டினியூவில் நம்ம போய் பார்ப்போம். ஓகேங்களா? பாய். வாங்க மக்களை, காலையில் ஸ்கூலில் கொண்டு போய் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு என்னன்னா ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். எல்லாம் சூரா சுகுல் சீரா அப்படின்னாங்க. அப்படின்னா சீக்கிரம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண அப்படின்னாங்க. எனக்கு வந்துச்சு ஆத்திரம். என்னடா அது, ஒரு டீ குடிக்கலை, ஒரு சாப்பிடலை காலையில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோமா. நேராக கிளம்பி அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்தாச்சு. அது இந்த ரோடு ஜாபர் தறிக்கு இருக்குது, செம்ம டிராஃபிக். டிராஃபிக் இல்லைன்னு வச்சுங்க, கரெக்டாக 10 நிமிஷத்தில் நான் வீடு வந்து சேர்ந்துடுவேன். சாரி, ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுவேன் வீட்டிலேருந்து. இப்போ வீட்டில் இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு 3/4 மணி நேரம் ஆயிருக்கு. ஆமாம், வந்து இறக்கி விட்ருக்கேன். இனி எப்போ கூப்பிட்றாங்க என்ன பண்ணுறாங்கன்றது தெரியல. சரி, நம்ம வண்டிக்கு பார்க்கிங் கிடச்சிச்சு. அப்படியே வண்டியை பார்க்கிங் போட்டுட்டு அப்படியே படுத்துருக்கோம் மக்களை.
ஆமாம், இங்கே பாருங்கள், அந்த பில்டிங்கை பாருங்கள், தெரியுதுங்களா அந்த பில்டிங்கு? அது வந்து ஹெலிகாப்டர் வந்து இறங்குற பில்டிங். அது மேலே அது பாருங்க, ஜூம் பண்ணுற லைட்டாக அது மேலே இருக்குது பார்த்தீங்களா, கொம்பு மாதிரி இருக்கா? அந்த மேலே தான் வந்து இது வந்து பெரிய ஹாஸ்பிட்டல். இதில் வந்து அந்த ஹெலிகாப்டர் வந்து மேலே வந்து லேண்ட் ஆகும். இந்த எமர்ஜென்சி, இந்த ஆக்சிடெண்ட்டாக இந்த மாதிரி இடத்துக்கு வந்து இந்த பில்டிங்கில் தான் வந்து இறங்கி இங்கே அப்படியே வந்து லிஃப்ட் மூலமாக வந்து இதை ஆமாம் இவங்களை கொண்டு போயிடுவாங்க. அடிப்பட்டவங்க இது மாதிரி இருக்கிறவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்பாங்க இந்த பில்டிங்கில். ஆமாம், பாருங்கள் பார்க்கிங்கு எவ்வளோ காரு. ஒரு வழியாக நமக்கு பார்க்கிங் கிடச்சி கொண்டு வந்து போட்டாச்சு மக்களே. ஆமாம், சரி ஓகே, நம்ம பார்ப்போம் அடுத்த இதில் வீடியோவில். நம்ம இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பி உட்காந்துருக்கோம். காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஒரு 10 மணி இருக்கும், 10, 10:15 இருக்கும். வந்துட்டு அப்புறம் சமைச்சி எல்லாம் இது பண்ணிவிட்டு இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பி உட்காந்துருக்கோம். வாங்க பார்ப்போம். நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு மக்களை. வந்ததுக்கப்புறம் திரும்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கால் பண்ணிவிட்டு, சரி நீ போயிட்டு இந்த பர்கர் கிங்கில் போய் எனக்கு பர்கர் ஆர்டர் போட்டிருக்கேன் வாங்கிட்டு வந்துடு அப்படின்ட்டாங்க. சரி, நம்ம இப்போ இந்த பர்கர் கடைக்கு நம்ம வந்திருக்கோம். வாங்க இப்போ போய் பார்க்கலாம். உள்ள ஃபோன் அடித்து கொடுத்தா அவங்க பேசுவாங்க. பாருங்க என்னென்ன ஐட்டம்லாம் வச்சுருக்காங்கன்ட்டு. இந்த ஐட்டம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
Available. Okay, anything else?
நமக்கு பில்லு போட்டாச்சு. பில்லு நம்பர், டோக்கன் நம்பரு 1025. ஆமாம், இப்போ இது ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 50 மினிட்ஸ் ஆகும் மக்களே. ஆமாம், நினைப்பீங்க நீங்கள், இவங்க என்னடா வீட்டில் சமைக்கவே மாட்டாங்களா, எப்போ பாரு ஹோட்டல்லையே வாங்கி திங்கிறாங்கன்னு வீடியோ பார்க்குறவங்க நினைப்பீங்க. இவங்களுக்கு இதுதான் வேலை, வேறு என்ன வேலை? கவர்மெண்ட்டு அந்த அளவுக்கு சலுகை கொடுக்குது, சம்பளமும் நிறையா கொடுக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, வாரத்தில் ஒரு நாள் சமைச்சு வீட்டில் தின்னுபிட்டு மீதி இருக்கிற வாரத்தில் மீதி நாள் வந்து ஹோட்டல் தான். இங்கே ஹோட்டலும் சரி, இந்த பீஸா பர்கரும் சரி, காஃபி ஷாப்பும் சரி, இங்கே அதிகமாக இருக்குது. இங்கே சவுதி அரேபியாவில் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஆமாம், அதனால தான் இந்த அளவுக்கு இங்கே இப்போ பணமும் சரி இதுவும் சரி அந்த அளவுக்கு பெருகி போயிருக்கு இங்கே. அல்லாஹ் அந்த அளவுக்கு கொட்டி வச்சுருக்காங்க. சரி ரைட்டு, பார்ப்போம், நமக்கு ரெடி ஆகட்டும். ஓகே, வாங்கியாச்சு பர்கர் கிங்கில். இப்போ நம்ம ரூமுக்கு போக வேண்டியது தான். ஆமாம், இது மாற்ற முடியல மக்களை என்னால். ஆமாம் ஆமான்ட்டு மன்னிச்சிக்கிங்க. சரி வாங்க போகலாம். அப்படியே வாசனை மூக்க தொலைக்குது. சரி, கேமரா வச்சுருக்காங்க, பெல்ட்டு சீட்டு கேமராவும் மொபைல் கேமரா மேலே வச்சுருக்காங்க. இப்போ நான் ஃபோனை கையில் வச்சுருக்கேன். இதை வச்சுருந்தேன்னு வச்சுங்க, அப்புறம் எனக்கு 200 ரூபா பழுத்துரும். வேண்டாம், ஓகேங்களா? வேணா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இங்கே சவுதியில் காட்டலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளாட்டியும் டக்குன்னு வந்துருச்சு அந்த கேமரா. அந்த மேலே இருக்கிறது திடீர்னு அடிச்சிச்சின்னு வச்சுக்கங்களேன். சென்சார் தான் எல்லாமே. சென்சார் நம்ம இங்கே கையில் வச்சுருந்தாலே அதை அடிச்சிடும். நம்ம நேரத்துக்கு டக்குன்னு அடிச்சிச்சின்னு வச்சுங்களேன், நம்ம ஊர் காசுக்கு 5000 ரூபா பழுத்துரும். இது வம்பாது, வேண்டாம். அதனால் சரி, இன்னொரு நாள் உங்களை நடந்த இந்த லைனில் நடந்து போகும்போது உங்களுக்கு மொபைல் கேமரா, இந்த ஸ்பீடு கேமரா எல்லாத்தையும் நான் காட்டுறேன். நம்ம ஏரியாவில் இப்போ ஸ்பீடு கேமரா வேறு வச்சுருக்காங்க புதுசாக. நம்ம முன்னாடிலாம் இல்லை, இப்போ வச்சுருக்காங்க. அது ஒன்றும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வேலை முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். வேலை செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வேலை பாதி அளவுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு இப்போ இந்த இடத்துல முடிஞ்ச கையோட இனிமேட்டு லைவில் வந்துருச்சுன்னு வைங்க, மஞ்ச போடையில் நின்றணும். அதை நவுத்துனோம்னு வைங்களேன், 3000 ரியாலு நம்ம ஊர் காசுக்கு எப்படி 70 ரூபா கிட்ட காலி. இதெல்லாம் இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, அல்முன்சியா நான் இருக்கிற ஏரியாவில் வந்து இந்த ஏரியாக்கெல்லாம் தேவையில்லை. ஸ்பீடு கேமராலாம் தேவையே இல்லை. அங்கே பாருங்கள், இங்கே தான் வச்சுருக்காங்க. ஸ்பீடு கேமராலாம் வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தேவையே இல்லை. என்ன அந்த அளவுக்கு சிக்னலில் போயிட்டு நம்ம வேகமாக போக போகிறோம்? எல்லாம் கவர்மெண்ட் காசு கொடுக்குறதுக்கு என்ன வழியாக பார்க்குது நம்மள்கிட்ட. இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நிற்கவே மாட்டாங்க. இல்லை ஆட்டு மந்த மாதிரி அப்படியே சடப்படா சடப்படான்னு தான் போவாங்களா. அதனால் முக்கால்வாசி இவங்களுக்கோசரமே வச்சுருக்கு. நின்று போவோம் கொஞ்சம். இந்த பாருங்க, இப்போயும் சிக்னல் தான், அப்படியே ஆட்டு மந்த மாதிரி தான் வராங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? அப்போ பார்த்தீங்களா, நின்று போகிறதுக்கு வேலையே இல்லை. அப்படியே ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது, பி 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 பின்னு போய் அங்கே என்னமோ வெட்டி முடிக்கிற மாதிரி. ஆமாம், சரி மக்களே, நம்ம இதை கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம சாப்பாட்டு வேலையை பார்ப்போம்.
எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து மதர்சா. மதர்சானா நம்ம குரான் படிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்குற இடம். இங்கே பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மேலே தெரியுதா பார்த்தீங்களா போர்டு? இதுக்கு மேலே தெரியும் பாருங்கள் போர்டு.
எனக்கு தலைக்கு மேலே தெரியும் போர்டு. ஆமாம், அதுதான் அங்கே இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்கில் தான் வந்து இப்போ பிள்ளைங்க வந்திருக்கு. எத்தனை மணிக்கு போகிறாங்க என்னான்னு தெரியல, பார்ப்போம். இறக்கி விட்டுட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். ஃப்ளைட்டு ஒன்று போகுது பாருங்கள் மேலே, தெரியுதுங்களா? ஃப்ளைட்டு போனால் ஊர் நினப்பு தான் வருது. பார்ப்போம். பனி வேறு பெய்யுது, இன்னும் ஒரு மாதம் நீடிக்கும் பனி வேறு. சரி மக்களே, மதரசா போயிருக்காங்க, போயிட்டு வரட்டும், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அடுத்தது. ஓகே, அங்கே மேலே தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு தான் ஜிம்மு. அது பிள்ளைங்களுக்கு வந்து ஜிம்முக்கு ரெடி பண்ணுறதுக்கோசரம் வந்திருக்காங்க. ஆமாம், இதுங்களுக்கு என்ன வயசாகுது? ஒன்றுக்கு மிஞ்சி போனால் ஒரு 4-5 வயசாகும். இன்னொரு பிள்ளைக்கு வந்து 10 வயசாகுது. 10 வயசு பிள்ளையா ஜிம்முக்கு போகலாம், ஓகே. பச்சை பிள்ளையெல்லாம் ஜிம்முக்கு போய் அமுச்சு விட்றாங்க. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. அது எவ்வளோ பாருங்கள், 225 ரியாலாம். டிஸ்கவுண்ட் ஆஃபர்னு சொல்லி 150 ரியால் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஜிம்மு இதுதான், பார்த்துங்க.
நம்ம அந்த லாஸ்ட்டாக அந்த ஜிம்மு வீடியோ எடுத்திருப்போம். அந்த ஜிம்மை முடிச்சுட்டு நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் ஓட்டம் இல்லை. சாப்பிட்டுட்டு நம்ம இப்போ ரெஸ்ட் எடுக்கிறோம், அவ்வளோதான். இனிமேல் தூங்க வேண்டிய வேலை தான், வேறு ஒன்றும் வேலை இல்லை. இனிமேல் நாளை காலையில் நம்ம எப்பயும் போல் ரொட்டீனை நம்ம தொடங்க வேண்டியதான். மக்களே, என் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. பார்க்குறாங்க அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வைங்க சேனலை, சரிங்களா? நீங்கள் வந்து அப்படியே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? என் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஓகே, பாய். நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.